வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா தமிழுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த கொஷின் பேப்பர் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு கொஷினாக பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அதோட தொடர்ச்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் இந்த மாதிரி கொஷினில் ஓகே இந்த மாதிரி கொஷினில் எப்படின்னா உயிரெழுத்து வரும்போது, ஓகேவா, உயிரெழுத்து ம் வரும்போது இங்கே என்ன வரணும்? ஓர் வரணும். ம் உயிரெழுத்து வந்துச்சுன்னா அந்த இடத்துல ஓர் வரணும், அதான் கரெக்ட். உயிர்மை எழுத்துல தான் ஒரு வரணும். உயிரெழுத்து வரும்போது ஓர் வரணும், உயிர்மை எழுத்துல வந்து ஒரு வரணும். சரிங்களா? ஓகே, அப்போ இது உயிரெழுத்தா ஓருங்கிறது கரெக்ட். அப்போ இதுதான் ஆன்சர். ஓகே, இங்கே வந்து உயிரெழுத்து வந்திருக்கு, ஆனால் ஒரு வந்திருக்கு, அப்போ இதுவும் வராது. இது வந்து உயிர் உயிர்மை எழுத்து வந்திருக்கு, இங்கே ஓர் வந்திருக்கு, அப்போ இதுவும் வராது, இதுவும் வராது. சரியா? ஓகே, ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். ஓகேவா? அப்போ இங்கே உயிரெழுத்துன்னு வரும்போது அந்த இடத்துல ஓர் வரணும். இங்கே உயிர்மை எழுத்து வந்திருக்கு, அப்போ இது ஓர் வரணும். அப்போ இந்த சென்டென்ஸ் வந்து மிகவும் சரியானது. சரிங்களா? ஓகே, கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கொஷின் வரும். நிறைய ஒரு கொஷின் பேப்பர்லேருந்து இது இல்லாமல் இல்லவே இல்லை. அதனால் இது நல்லா தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. பாருங்கள், அதே மாதிரி தான் ஆன்சர் இதான் கொடுத்துருக்காங்க. செக் பண்ணிடலாம். உயிர்மை எழுத்து வரும்போது ஒரு வந்திருக்கு, கரெக்ட் தான். உயிரெழுத்து வரும்போது ஓர் வரணும். அப்போ இங்கே வந்து இங்கேயும் தவறாக வந்திருக்கு, இங்கே உயிரெழுத்து வந்திருக்கு, ஓர் வரல. ஸோ இதுவும் தவறானது, இதுவும் தவறானது. ஓகே, சொல் பொருள் பொறுத்துக. சமர்னா போர், கழனினா வயல், மரம்னா வீரம், ஆழினா கடல். ரொம்ப ரொம்ப ஈஸியான பொறுத்துக. சரியா? அடுத்தது உரு. உருனா அழகு, உருனா அழகு, போலனா பிளக்க, வங்குல்னா காற்று, நீகானா நாவாய் ஒட்பவன். இது எல்லாமே புக்கில் அப்படியே தான் இருக்கு. சரியா? ஓகே. பந்தர், இது என்ன போலி? கடை போலி. ஏன்னா பந்தல் அப்படின்னு வரணும். ஓகேவா? பந்தல்னு வரணும். அப்புறம் பந்தர், அப்ப இது வந்து கடை போலி. மைஞ்சு அப்படின்னு இருக்கு, மஞ்சு, அப்ப இது வந்து மாங்கிறது கெட்டு போயிருக்கு, அப்ப முதற் போலி. சரியா? ஓகே. அஞ்சு, அஞ்சுங்கிறது எப்படி எழுதணும்? இங்க பாருங்க. சாரி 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 ஓகே, ஐந்து. அப்ப மொத்த எழுத்துமே கெட்டு போயிடுச்சு. அப்ப அது வந்து இது வந்து முற்றுப்போலி, முற்றுப்போலி. அரையர் அப்படிங்கிறது இடைப்போலி. சரியா? ஓகே. அடுத்து அரசர்கள் நல்லாட்சி செய்தார்கள். அரசர்கள் நல்லாட்சி செய்தார்கள், செய்தார்னு வரக்கூடாது. ஏன்னா இங்க உயர்திணை வந்திருக்கு, அப்ப முடிவும் உயர்திணையில தான் முடியும். அப்ப அரசர்கள் நல்லாட்சி செய்தார்கள், அங்கேயும் பன்மையில வந்திருக்கு. ஸோ இங்கேயும் பன்மையில தான் வரணும். அவன் கவிஞன் அல்லன், அவன் கவிஞன் அல்லன். இங்க வந்து உயிர் உயிர் அதாவது உயர்திணை வரும்போது இங்க அல்லன் தான் வரணும். இந்த கண்டிப்பா இதுல இருந்து ஒரு கொஸ்டின் வந்துடும். புக்கில் அப்படியே இருக்கு, நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. அவன் கவிஞன் அல்லன். ஓகேவா? அடுத்தது அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றனர். அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றனர். அமைச்சர்கள் அலுவலர்கள் அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றனர். ஏன்னா இது உயர்திணை அமைச்சர்ங்கிறது. ஸோ இப்போ இங்கே உயர்திணை தான் முடியணும். ஓகேவா? பன்மையில முடியும். ஓகே.
ஆமாம், சென்றால்னு வருது, இது தவறு. சென்றதுன்னு வந்திருக்கு, இது அக்ரிணையை குறிக்கக்கூடியது. ஸோ இதுவும் தவறு. எவ்வளவு அழகான மலர், இங்கே வந்து ஒரு ஆச்சரியக்குறி வந்திருக்கு. ஸோ இது வந்து உணர்ச்சி தொடர். கொஷின் மார்க் வந்துச்சுன்னா அது வினா தொடர். ஆணிரை அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆட்டு மந்தை, ஆட்டு அப்படிலாம் வராது, ஆணிரை அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது வீரர், வீரர் படை, வீரர் கூட்டம்லாம் சொல்லக்கூடாது, வீரர் படை அப்படின்னு சொல்லணும். தென்னையோட கூட்டு பேர் என்ன? தென்னந்தோப்பு. தென்னையோட கூட்டு பேர் என்ன? தென்னந்தோப்பு. ஓகே, பொருந்தா இணை கேட்டிருக்காங்க. செய்னா வயல் தான், வரைனா மலை, தாழ்னா முயற்சி, மஞ்சுனா மலை வராது, மிகவும் தவறானது. முழவுனா மத்தளம். ஓகேவா? அப்போ ஒரு இது ஒரு இசைக்கருவி. சரியா? விரட்டாதீர்கள், பறவைக்கு மரம் தான் வீடு, மனிதருக்கு அவை தரும் மர வீடு. அதை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம்? வெட்டாம இருந்தோம்னா அதை வெட்டாதீர்கள்னு சொல்லியிருக்காங்க, அதுதான் மர வீடு, அதை சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து திணை, திணை. இந்த திணைனா அந்த திணை கேழ்வரகு கம்முன்னு சொல்லுவாங்க, அந்த திணை உணவுப் பொருளை குறிக்கக்கூடியது. இந்த திணைனா ஒழுக்கத்தை குறிக்கக்கூடியது. அடுத்து சரியான நிறுத்த குறி கொடுத்துருக்காங்க. தேன் போன்ற தமிழ் அப்படி இப்படி வந்திருக்கு என்று கூறுவது உவமையாகும். அவ்வளவுதான். தேனுக்கு மட்டும் இப்படி போடக்கூடாது. தேன் போன்ற தமிழ்ங்கும் போது அந்த குறி வந்து ஃபுல்லாகவும் வரணும். அடுத்தது இல்லை சார் அவனை விடக்கூடாது என்று சொன்னார்கள். இல்லை சார் அவனை விடக்கூடாது சார் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இங்க ஆரம்பிக்கிறது இங்கே தான் முடியணும். சரியா? இங்க கமா ஆச்சரியக்குறி. தன்வினையா பிறவினையா செய்வினையா செயற்பாட்டு வினையான்னு கேட்டிருக்காங்க. பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். தந்தை வந்து மகனை படிக்க வைக்கிறார். ஸோ அது பிறவினை வாக்கியம். சரியா? திருநெல்வேலி. ஓகே, நெல்லையை தான் நம்ம திருநெல்வேலின்னு சொல்றோம், நெய்வேலிலாம் கிடையாது. நெல்லையை தான் நம்ம திருநெல்வேலின்னு சொல்றோம். ஓகேவா? ஓகே, இருபத்தஞ்சு கொஸ்டின் முடிஞ்சிருச்சு. அப்போ அடுத்த வீடியோவில் நம்ம அதோட தொடர்ச்சியை பார்க்கலாம். இதில் எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you.